முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அ.தி.மு.க சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வீரபெருமாள் நயினார், சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் மஹபூப் ஜான், அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பால்கண்ணன், மகளிர் அணி செயலாளர் வசந்தி முருகேசன், தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல தலைவர் வக்கீல் அன்பு அங்கப்பன், விவசாய அணி செயலாளர் காளிமுருகன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் பீர் முகமது, கவுன்சிலர் சந்திரசேகர், பகுதி செயலாளர்கள் சிந்துமுருகன், காந்தி வெங்கடாச்சலம், மோகன், பூக்கடை சப்பானிமுத்து, நடராஜன், மாணவர் அணி தலைவர் விக்னேஷ், நெல்லை கிழக்கு பகுதி இணைச் செயலாளர் அப்பாத்துரை, மாவட்ட பிரதிநிதி அமானுல்லா, ஜெயலலிதா பேரவை பகுதி செயலாளர் சீனி முகமது சேட், வட்ட செயலாளர்கள் பாறையடி மணி, நத்தம் வெள்ளப்பாண்டி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.